வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா மாடல் டெஸ்ட். பட் இந்த மாடல் டெஸ்ட்டில் நம்ம என்ன மாடல் டெஸ்ட்டை பற்றி பேச போகிறோம்? மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் மாடல் டெஸ்ட்டை பற்றி பேச போகிறோம். நிறைய மாணவர்கள் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ப்ராக்டிஸ் பண்ண மாட்டாங்க, மாடல் டெஸ்ட் எழுத மாட்டாங்க. இது எப்படின்னா, ஒரு 100 மீட்டர் ஓட்டத்தை வீட்டிலே உட்காந்து தியரட்டிக்கலாக வந்து பார்த்துட்டு கடைசி நாள் ஓடுறது மாதிரி, அல்லது ஒரு பெரிய மாரத்தான் ரேஸ் வந்து அப்படி சின்ன சின்ன லெவலில் ஓடி பார்த்துட்டு மொத்தமாக அந்த 42 கிலோமீட்டர் ஓடுற மாதிரி நடக்கிற விஷயமா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். Practice makes perfection. இந்த மல்டிபிள் சாய்ஸ்லேயும் practice makes perfection and written டெஸ்ட்லேயும் practice makes perfection. சரி, இங்கே என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வைஸ் நீங்கள் எழுதி பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ், ஜிகே இருக்குது, ஹிஸ்ட்ரி இருக்குது, ஜாகிரஃபி இருக்குது, சயின்ஸ் இருக்குது, எக்கனாமிக்ஸ் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, quantitative aptitude, test of reason எல்லாம் இருக்குது. நார்மலாக ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணையில் chapter wise, subject wise and டோட்டலாக எவ்ரி திங் டுகெதர் ஒரு டெஸ்ட்டோ பல டெஸ்ட்டோ கண்டக்ட் பண்ணுவாங்க. இது உங்களை என்ன செய்யும் அப்படின்னா, ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் எழுதையில் நீங்கள் எங்கே ஸ்டாண்ட் ஆகுறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ட் நீங்கள் பார்ப்பீங்க. ஓவரால் என்டையர் சப்ஜெக்ட் டுகெதர் நீங்கள் எழுதையில் அங்கே நீங்கள் எங்கே ஸ்டாண்ட் ஆகுறீங்கன்னு தெரியும். சரி, இப்போ என்ன நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னா, ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா, சப்போஸ் 100 கேள்வி இருக்குது ஒரு மாடல் பேப்பரில்னா, ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு 100 பேர் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறீங்க, அல்லது நீங்கள் தனியாக வந்து படித்தாலும் சரி, நீங்கள் என்னை பொறுத்தவரை டாப் 5லேருந்து 10 பேரில் இருக்கணும் நல்ல கோச்சிங் இன்ஸ்டியூட்டாக இருந்தால். அதற்கு பின்னாடி நீங்கள் போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிவைஸ் பண்ணணும், நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னு ஒரு பார்ட். ரெண்டாவது பார்ட், 100 கேள்வி இருக்குது. மொதல் இது 100 நபர்கள், இது 100 கேள்வி. அடுத்தது 100 கேள்வியில் ஒரு டாப் ஸ்டூடெண்ட் வந்து 96 மார்க் வாங்குறாங்க. அடுத்து ஒரு அப்படியே ஒரு 4-5 ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா 60-70க்கு வந்துடும். மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்களா இந்த டாப்பில் இருக்கவங்க ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. அப்புறம் எல்லாமே வந்து ஒன்று போல் இந்த ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட பெர்சன்டேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 50 வரைக்கும் அப்படியே நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. 98 ஒருத்தன் வாங்கியிருப்பான், அப்புறம் பார்த்தா 94, அப்படியே பார்த்தா 90, அவ்வளோதான். 3 பேர் தான் 90க்கு மேலே இருப்பாங்க ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்டை. அப்போ இந்த பர்டிகுலர் சப்ஜெக்டில் நீங்கள் எங்கே லேக் ஆகுறீங்க, எப்படி உங்களை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் வந்து உங்களை சரி செய்யணும். சில கோச்சிங் இன்ஸ்டியூட்டு ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட்லேயே இன்னும் ஃபர்தராக டிவிஷன் பண்ணி ஒரு 10 10 கேள்வி 10 சாப்டர் இருந்ததுன்னா எந்த சாப்டரில் இன்னும் நீங்கள் வீக் ஆகிறீங்க அப்படிங்க சொல்ல முடியும். அவங்க சொல்லலைன்னா கூட நீங்கள் எங்கே தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ரெண்டாவது பார்ட்டு, Model Exam எழுதி எனக்கு மார்க் குறையா வந்துருமே அப்படின்னு நிறைய இளைஞர்களுக்கு பயம். நீங்கள் வந்து ஓடணும் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் இப்போ எப்படி ஜெயிக்க முடியும்? அதுக்கு பயப்பட்டா உண்மையிலே போய் போருக்கு போக முடியுமா? இப்போ ஒரு பெரிய போருக்கு போகணும்னு முடிவாச்சு, எதிரி எப்படி இருக்கான்னு தெரியாது. அப்போ எதிரி எப்படி இருந்தாலும் சரி, நம்ம வந்து நம்மளை தயார் பண்ணிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், வாழ் பயிற்சி, அப்புறம் வந்து நவீன சண்டைகள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், அப்புறம் வந்து துப்பாக்கி எப்படி சுடுறதுன்னு தெரியணும், பீரங்கி எப்படி இயக்கணும்னு தெரியணும். எவ்வளோ விஷயம் இருக்குது. இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நீங்கள் வார் ஃப்ரண்டில் போக முடியும். அதே மாதிரி கொஸ்டின் எப்படிலாம் வருது, எவ்வளோ நேரத்தில் எழுதணும், நேர மேலாண்மை. நீங்கள் இந்த 2 மணி நேரத்தில் கொஸ்டினை முடிக்கணும். இப்போ வந்து சிவில் சர்வீஸ்னால் 100 கொஸ்டின், TNPSC னா 3 மணி நேரம் 200 கொஸ்டின் இருக்குது. அப்போ ஒரு கொஸ்டினுக்கு வந்து எவ்வளோ டைம் கிடைக்கும் கணக்கு பண்ணுங்கள். அப்போ இந்த எவ்வளோ டைமில் இந்த கேள்வியை நம்ம எழுதணும். அப்போ ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ நடக்குது? 100 கேள்வி 120 நிமிஷம் இருக்குது இன் Civil Services. அப்போ ஒரு கேள்விகளுக்கு ஒரு நிமிஷத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும். ஆனால் ஸ்டேட்டில் 200 கேள்வி, ஆனால் 180 நிமிஷம் இருக்குது. ஆனால் ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இங்கே கேள்வி ஒரு கேள்வியை படித்து அதை புரிதுக்குள்ளே விடிஞ்சு போயிடும். ஆனால் ஸ்டேட் சர்வீஸ் அப்படி கிடையாது. அப்படியே அப்பட்டமாக 4 சாய்ஸ் இருக்கும். ரொம்ப விவரமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறவங்க வந்து ஸ்டேட் சர்வீஸில் உள்ள 200 கேள்வியை வந்து 2 மணி நேரத்தில் முடிச்சிடலாம். ஒரு கேள்விக்கு 10 செகண்ட் கூட வராது நல்லா படிச்சிருந்தா. எங்கே உங்களுக்கு டைம் ஆகும்? குவான்டிட்டி ஆப்டிடியூட் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறது உங்களுக்கு டைம் ஆகும், கண்டிப்பாக டைம் எடுக்கும். அதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ கேள்விகள் எப்படி இருக்குது, உங்களுடைய திறமை எங்கே இருக்குது, உங்களுடைய சவால் என்னது, உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட் எவ்வளவு, அப்புறம் எங்கெங்கே இது வந்து சரி செஞ்சால் உங்களுடைய ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகும். அப்போ எத்தனை டெஸ்ட்டு நீங்கள் எழுதுறீங்களோ, டெஸ்ட் எழுதுனா மட்டும் கிடையாது, அந்த டெஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் எப்படி உங்களை சரி செய்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு பக்கம் நடந்து போயிட்டே இருக்கீங்க, அந்த பக்கம் சுவர் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் போய் அந்த சுவரில் முட்டுறீங்க. இன்னொரு பக்கம் கதவு இருக்குறாங்க, அப்போ அந்த சுவரில் முட்டிட்டு மறுபடியும் அந்த கதவு பக்கம் போய் நீங்கள் வெளியே போனீங்கன்னா தான் வெளியே போக முடியும். இது ஏங்க சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு தப்பு பண்ணுறீங்க, அந்த தப்பை மறுபடி ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் அந்த தப்பு பண்ணிங்கன்னா எப்படி சுவரில் போய் முட்டுறது மாதிரி, கதவு ஒரு பக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பக்கம் போக மாட்டீங்க. அப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி என்ன தவறு வருகிறதோ அந்த தவறை சரி செய்து சரியான கதவை பார்த்து வெளியில் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி கனவு உங்களுக்கு பலிக்கும். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எழுதி எழுதி பழகுங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பழகுங்க, மார்க் டெஸ்ட் எழுதுங்க. கண்டிப்பாக உங்கள் வெற்றி உங்கள் கையில். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.